என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமை சொல்லுங்களேன். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல, தொழில் வியாபாரம் செய்கின்ற படிக்கின்ற இடத்துல, ஊழியத்தின் பாதையில, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் என்ன காரியங்கள் நமக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாக மாற்றப் போகிறார். ஆமை சொல்லுங்களேன். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் வரும்போது எதை குறித்தும் முறுமுறுக்காமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்துறீங்க, ஸ்தோத்துறீங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள், எனக்கு பின்பதாக பேசுகிறார்கள், என்னை எதிர்த்து நிற்கிறார்கள், எனக்கு விரோதமாக என் எழும்பி நிற்கிறார்கள். என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறதோ அவை எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு நாள் யோசேப் தன்னுடைய சகோதரர்கள் குழியிலே போட்டார்கள். தன் குடும்பம், தன் உடன் பிறந்த சகோதரர்களே அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். ஒரு நாள் வந்தது, யோசேப்பை தன் குடும்பத்தின் முன்பதாக யார் யோசேப்பை குழியிலே போட்டு எகிப்தியர்களுக்கு விற்றார்களோ அதே மனுஷர்களுக்கு மத்தியிலே, அதே குடும்பத்தாருக்கு மத்தியிலே யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். யோசேப்பு சொல்கிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ததற்காக கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் கர்த்தர் எல்லா தீமைகளை எனக்கு நன்மையாய் மாற்றி கொடுத்தார். ஆமை சொல்லுங்களேன். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். நிச்சயம் உங்கள் தலையை உயர்த்துவார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் வேலை ஸ்தலத்திலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உன் தொழில் வியாபார காரியத்திலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ படிக்கின்ற இடத்திலே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். உன்னுடைய ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். யோசேப்பை உயர்த்தின என் தேவாதி தேவன் யோசேப்புக்கு விரோதமாக தீமை செய்தார்கள். ஆனால் கர்த்தர் தீமையை நன்மையாய் முடிய பண்ணினார். அவர்களுக்கு முன்பதாக யோசேப்புக்கு கர்த்தர் நன்மை செய்தாரே, உனக்கும் ஆண்டவர் நன்மை செய்வார். எதெல்லாம் உனக்கு விரோதமாக தீமையா இருக்குதோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையா முடிய பண்ண போகிறான். யாரெல்லாம் உனக்கு முன்பதாக முறுமுறுக்கிறார்களோ அவை அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நன்மையை முடிய பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, வேலையிலே, தொழில் காரியத்திலே, ஆண்டவருடைய ஊழியத்தின் பாதையில், படிக்கின்ற இடத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புறவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சகலம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே முடிய பண்ண போவதற்காக உமக்கு நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாய் முடிய பண்ணி நன்மையான காரியத்தை செய்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாக ஒப்படுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக தீமை நினைக்கிறவர்களுக்கு மத்தியிலே உங்களை உயர்த்தி நன்மையாய் காரியங்களை முடிய பண்ணுவார். God bless you.